ஹாய், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் பொருட்காட்சி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கலான்னு போகிறோம். இங்கே முன்னாடி போயிட்டுருக்காங்க எங்கள் மாமியாரும் பெரியவளும். நாங்கள் போயிட்டுருக்கோம். அவங்க அப்பா அப்புறமா வந்து ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய்.
எங்கே போகிறோம்?
பொருட்காட்சிக்கு போறோம்.
இது வர வர வர
நான் நிக்கிறேன்.
ദൈവം എന്നൊക്കെ പറഞ്ഞാ ഈ മോളിന്നൊക്കെ വെളിച്ചില്ലേ?
இந்த மாதிரி எங்கே எலும்பு கொடுப்பேன்.
ஜாலியா இருக்கும்.
டெவில்ஸ் கிச்சன், சாத்தானின் அடுக்களை.
நீங்க நினைக்கிற மாதிரி இடம் இல்லப்பா இது.
அது மேலே நடக்கிறியா? அறிவு மேலே.
சாத்தானின் அடுக்களை.
நீங்க நினைக்கிற மாதிரி இடம் இல்லப்பா இது.
நான் வரும்போது பாம்பு பார்த்தனே.
இந்த பாரு மாடா, இங்க பாரு புலி சிங்கம்லாம் பாரு, இங்க பாரு. யானையை பாரு, யானை. இது பாரு ஒட்டக, ஒட்ட கேமல், கேமல் பாரு, கேமல். ஒரு ஃபாரஸ்ட்குள்ள என்னெல்லாம் இருக்குமோ இங்க பாரு. ஹார்ஸ் பாரு, ஹார்ஸ் செம்மையா. எலிஃபென்ட், எலிஃபென்ட் பாரு. இந்த பாரு பியர், பியர் பாரு.
பியர்.
இந்த பாரு குதிரை.
B A R.
அதை எடுத்துக்கிட்டு.
தீர்னா
மான் சீட்டாவா இது? ஆமா. இங்க பாரு சிங்கம் பாரு, சிங்கம்.
சிங்கம் லயன் லயன்.
இங்க பாரு மா காட்டுவாசிகள், காட்டுல இருப்பாங்கல்ல காட்டுவாசிகள் பாரு, காட்டுல இருப்பாங்க இவங்கெல்லாம். இந்த மாதிரி ஆட்கள் தான் கா இதுல இருப்பாங்க. சிங்கம் பாரு, இங்க பாரு ஹார்ஸ்.
அங்க பாட்டி.
இதெல்லாம் அந்த உள்ள வந்தாச்சு. இனிமே கடைகள் தான். அதனால பெருசா
விளம்பரத்தை பாரு.
அப்படியே ரோல் பண்ணு, ரோல் பண்ணிடாத. ஆ சுத்து சுத்து. ஆ போங்க போங்க, சுத்திக்கிட்டே போ. மெர்சி சுத்து, மெர்சி சுத்து அத. ஆ சுத்து சுத்து. அப்படியே உட்கார்ந்துருக்க. அவ சுத்துறா பாரியா, சுத்து. இங்க பாருங்க எல்லாரும்.